25 பள்ளிகளுக்கு கலையரங்கம், வகுப்பறைகள் கட்டித்தந்து 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் வெளிவர துணையாக இருந்த பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா.
பூவே உனக்காக, சூரிய வம்சம் போன்ற எண்ணற்ற பொன்னான திரைப்படங்கள் மூலம் குடும்ப ரசிகர்களின் இதயங்களில் நிரந்தர இடம் பெற்ற இயக்குனர் திரு விக்ரமன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம நண்பர் PT Selvakumar வந்து எனக்கு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே தெரியும். முதல்ல வந்து ஒரு பத்திரிகையாளராக சினிமா உலகத்துக்கு வந்து, அப்புறம் PRO ஆகி, அப்புறம் வந்து நடிகராகி, அப்புறம் வந்து திரைப்பட தயாரிப்பாளராகி, விநியோகஸ்தராகி, அவர் வந்து பல அவதாரங்கள் எடுத்திருக்காரு. நாட்டாமை படத்தில் அவர் நடிச்சிருக்கிறாரு. அது நாட்டாமை படத்தில் நடித்ததால் என்னவோ தெரியல, அவரே ஒரு நாட்டாமையாகி கிட்டத்தட்ட ஒரு 100 படங்களுக்கு மேலே பஞ்சாயத்து பண்ணி அந்த படம் ரிலீஸுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப Kalappai Makkal Iyakkam நிச்சயம். நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு முன்பு கூட இதே இடத்துல ஒரு விழாவுக்கு வந்தேன். இன்னைக்கு இந்த முதல்ல அந்த ஃபில்மெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப மிரட்சியாக இருக்குது. இது ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய சாதனையே அல்ல, அது ரொம்ப பிரமாதமாக அவர் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கே என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் புலி படம் தயாரித்தார். அவர் தயாரித்த படம் மட்டும் புலி இல்லை, அவரே ஒரு புலி தான். அவர் வந்து அவர் இன்னொரு பெரிய ராசி என்ன அப்படின்னா, அவர் யார் கூட, அவர் தளபதி கூட தான் எப்போதுமே இருக்கிறார். முதல்ல ஒரு கலை உலக தளபதி கூட இருந்தார், இப்போ அரசியலில் தளபதி கூட இருக்கிறாரு. நிச்சயமாக அவர் வாகை சூடுவார். எப்படி சினிமாவில் ஜெயித்தாரோ, மக்கள் பணியில் ஜெயித்தாரோ, அது மாதிரி அரசியல்லையும் ஜெயிப்பார், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவார். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா.